ஒரு ஓட்டர் லிஸ்ட் எடுத்து எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க தவறிட்டாங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. ஒரு பூத்துல ஒரு மிஷின் தான் வைப்பாங்க அப்படிங்கறதுனால கண்டிப்பா ஒரு பூத்துல ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும். அவங்க வந்து வெரிஃபை பண்ண வந்திருப்பாங்க, இவங்க இல்ல வெளியில போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டெலிட் பண்ணிருக்கலாம், இல்ல வேண்டுமென்றே கூட பண்ணிருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வெளியேற நாளுக்கு முன்னாடி வேணும்னே டெலிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதையும் நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு கிளியர் கட்டா கண்டுபிடிச்சிடலாம் என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு. அதெல்லாம் விட்டுட்டு திடீர்னு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட மாதிரி எலெக்ஷன் அன்னைக்கு அறுநூறு பேர் காணும், எழுநூறு பேர் காணும் அப்படின்னு சொன்னா வருத்தமான விஷயம் தான். அதுல வந்து அந்த லிஸ்ட் போட்ட பிறகு அதுக்கு பிறகு அடிஷனும் டெலிஷனும் நடக்காது. சோ அதுதான் ஃபைனல் ஓட்டர்ஸ் லிஸ்ட். அந்த லிஸ்ட் வாங்கிட்டு அதுக்கு பிறகு பார்த்து அதுக்கு பிறகு டெலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல வேண்டியது அவசியம். நம்ம அங்க உள்ள பூத் ஏஜென்ட், அங்க உள்ள நிர்வாகி எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்கு தான் காரணம். இல்ல அப்படின்னா இது நடக்கவே நடக்காது. இதை தாண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அண்ணாமலையை தோற்கடிக்கிறதுக்காக அப்படி ஒருவேளை கட்சியிலே அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு ரூமர் கிளம்புறதுக்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு விவரமே தெரியாது. சோ அவங்க எல்லாம் வந்து பார்த்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஓட்டர் ஐடி வீட்டுல வச்சிருப்பாங்க, ஆனா ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்களோட லிஸ்ட் வந்து மிஸ் ஆயிருக்கும், அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தப்பு பண்ணது அவங்களாவே இருக்கட்டும், தப்பு பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க தான் விஞ்ஞானபூர்வமான முறையில உள்ளே பண்ணக்கூடியவங்க தானே. அப்ப இதையும் விஞ்ஞானபூர்வமான முறையில பண்ணுவாங்க. அண்ணாமலை அவர்கள் முதல்வர் வரணும் அப்படிங்கிற கனவு நிறைவேறணும்னா இந்த தவறுகள்ல இருந்து பாடம் படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ஒர்க் பண்ணணும். ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல உறுதியா அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிருவாரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் திரு திருக்கால வெங்கட் அவர்கள். வணக்கம் ஜி.
தேசியவாதிகள் அனைவருக்கும், நாரதர் மீடியா ஆதரவாளர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ஜி, நம்ம கோயம்புத்தூர்ல, அதாவது வந்து தமிழ்நாட்டுல இப்போ தேர்தலானது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் மக்கள் அனைவராலும் பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி தான் வந்து கோயம்புத்தூர். ஏன் அப்படின்னா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அந்த தொகுதியில போட்டியிடுவதால் அந்த தொகுதி வந்து அனைத்து தரப்பு மக்களாலும் வந்து அங்க யார் வந்து வெற்றி பெற போகிறார், அண்ணாமலையின் வெற்றி எப்படி அமைய போகிறது அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பல குளறுபடிகள்லாம் நடந்து வருகிறது, அதை நம்ம பார்க்க முடிகிறது. பல வாக்காளர்களுக்கு அங்க வந்து வாக்கு இல்லை, அதாவது வந்து ஓட்டு போட முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த குளறுபடிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் ஏன் ஏற்பட்டதுன்னு நீங்க பாக்குறீங்க? அது மட்டும் அல்லாமல் அண்ணாமலைக்கான அந்த வெற்றியானது அங்க எப்படி அமைய போகிறது, உங்களோட பார்வை என்ன?
நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வந்து பிஜேபி ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறது ரெண்டாவது பார்ப்போம். முதல்ல எடுத்தோடனே ஒரு ஓட்டர் லிஸ்ட் எடுத்து எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க தவறிட்டாங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கு ஒரு மூணு மாசம் முன்னாடியே ஒரு ஓட்டர் எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது பிடிஎஃப் ஃபார்மேட்ல கிடைக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பூத் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பூத் உண்டு அப்படின்னா ஒரு ஒரு பூத்லயும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கலாம். ஒரு மெஷின்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு நம்பர் தான் பண்ண முடியும். ஸோ ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் தான் ஓட்டு போட முடியும். அதுக்கு மேல ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு அப்படின்னு வந்துருச்சுன்னா அது அடுத்த பூத்துக்கு போயிடும். இன்னொரு விஷயம் இல்ல, ரெண்டாவது மெஷின் வைக்கணும். ஒரு பூத்துல ஒரு மிஷின் தான் வைப்பாங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பா ஒரு பூத்துல ஆயிரத்தி ஐநூறு பர்சன்ஸ், அதாவது ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ஒரு ஆறு மாசம் முன்னாடி இல்ல மூணு நாலு மாசம் முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க ஒரு லிஸ்ட்டை அனுப்புவாங்க. அதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருடைய லிஸ்ட்ல டெலிட் ஆனது போக மிச்சதை வந்து நம்மளுக்கு லிஸ்ட் கிடைச்சிரும். அந்த லிஸ்ட் ஒரு ஒரு பூத்துக்கும் பூத் நம்பர் ஒன்னு ரெண்டு அப்படி ஆயிரத்தி ஐநூறு பூத் உண்டு அப்படின்னா ஒரு ஒரு பூத் வைஸ் கிடைச்சிரும். அப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு இன்சார்ஜா நாற்பதாவது பூத்துக்கு இருக்கேன் அப்படின்னா அந்த நாற்பதாவது பூத்துக்கு நம்மளுடைய ஓட்டர் லிஸ்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர்னா ஆயிரத்தி ஐநூறுங்கிறது மேக்சிமம் தான் நம்பர்ஸ். ஆயிரத்தி இரநூறு பேர் ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்களான்னு பாக்குறது. அப்படி இல்லை திடீர்னு ஒரு ஐநூறு பேர் மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எழுநூறு பேர் தான் அதுல கணக்குல காட்டும். அப்ப காட்டும் பொழுது நம்ம ஐநூறு பேர் என்ன விஷயத்தினால டெலிட் பண்ணிருக்கலாம் அப்படின்னா தெரியாம அவங்க வந்து வெரிஃபை பண்ண வந்திருப்பாங்க. இவங்க இல்ல வெளியில போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டெலிட் பண்ணிருக்கலாம். இல்ல வேண்டுமென்றே கூட பண்ணிருக்கலாம். அது நம்மளுக்கு தெரியாது, என்ன நடந்திருக்குன்னு நம்ம தெரியாம ஒரு யூகத்தின் அடிப்படையில நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. ஆனா அந்த லிஸ்ட் மூணு மாசம் முன்னாடி வரும் பொழுது ஒருவேளை அதுக்கு முன்னாடியே டெலீட் பண்ணியிருந்தாங்கன்னா பர்பஸா அண்ணாமலை அவர்கள் தோற்க வேண்டும், பிஜேபி தோற்க வேண்டும்னு ஒரு டெலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆயிரத்தி இரநூறு பேர் போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தவங்கல ஒரு ஐநூறு பேர் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா எழுநூறு பேர் தான் காட்டும். அப்ப நீங்க எடுத்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சு போகும் அந்த பூத் இன்சார்ஜ்னா பூத்னா உள்ளே இருக்கிற ஏஜென்ட் மட்டும் இல்ல, அந்த பூத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஒரு ஐநூறு பேர் மிஸ் ஆயிருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேர் எப்படி மிஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி பார்த்து அது பழைய லிஸ்ட் கூட கம்பேர் பண்ணி அதை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணும் பொழுது அவங்க டைம் கொடுத்திருந்தாங்க, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் இத்தனை தேதி வரைக்கும் புதுசா வாக்காளர்களை சேர்க்கலாம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அதுல ஃபார்ம்ஸ் நாலு ஃபார்ம் இருக்கு, ஆறு, ஆறு ஏ, அப்புறம் பாத்தீங்கன்னா செவன், எயிட், இந்த நாலு ஃபார்ம்ஸ் இருந்துச்சு. ஆறுங்கிறது புதுசா ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு சேர்க்கறதுக்கு, சிக்ஸ் ஏங்கிறது இவங்களுக்கு ஃபாரினர்ஸ்க்கு சேர்க்கறது, செவன்ங்கிறது டெலிட்டுக்கு, எட்டுங்கிறது சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எட்டு. அந்த படிவத்தை ஆன்லைன் நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த நாலு ஃபார்ம்ல நம்மளுக்கு எது எது வேணுமோ அதை பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு லாஸ்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வரைக்கும் ஆட் பண்ணிட்டே வருவாங்க. ஒருவேளை இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை நீக்கிறதுக்கு அதையும் கொடுத்தாச்சுன்னா அதை நீக்கிடுவாங்க. நீக்கிட்டு கடைசியா எலெக்ஷனுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு லாஸ்ட் நாள் முன்னாடி வித்ராயலுக்கு அன்னைக்கு வந்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. அதுல இருந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டை நீங்க ஒரு ஒரு பூத் வைஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுதான் ஃபைனல் ஓட்டர்ஸ் லிஸ்ட். அது பார்த்தாச்சுன்னா எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சிடும். நான் சொன்னேனே மூணு மாசத்துக்கு முன்னாடின்னு, அப்ப பார்க்கும்பொழுது ஒருவேளை ஐநூறு பேர் விடுபட்டு இருந்தாங்க, வேண்டுமென்றே பண்ணியிருந்தாங்கன்னா அன்னைக்கு அவங்க பார்த்துட்டு, ஏன்னா திடீர்னு ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி இரநூறு ஒரு நூறு பேரை டெலீட் பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி நூறு வரும். ஒரு புதுசா ஒரு நூறு பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி இரநூறு பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க எழுநூறு எண்ணூறு பேர் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு தான் அதிகபட்சம் ஒரு பூத்துக்கு. அப்ப ஆயிரத்தி ஐநூறுல இருந்து எண்ணூறு மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மிச்சம் எழுநூறு பேர் தான் இருப்பாங்கன்னா சடனா கிளியர் கட்டா ஒரு விஷயம் தெளிவா தெரியும். என்ன அப்படின்னா எழுநூறு பேர் குறைச்சிருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ள ஆட்களுக்கு தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா அவங்க கவனக்குறைவா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஒண்ணு. செகண்டு, அப்படி இல்லை ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அப்படியே கிளியரா இருந்தாங்க, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆட் பண்ண வேண்டிய டயத்துல இல்ல டெலீட் பண்ண வேண்டிய நேரத்துல வேண்டுமென்றே ஒரு எழுநூறு எண்ணூறு பேரை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதாவது நாமினேஷன் வித்ரா பண்றதுக்கு என்னைக்கு தேவை, என்ன என்னைக்கு கடைசி நாளோ அன்னைக்கு முந்தின நாளோ அன்னைக்கோ ஒரு ஓட்டர் லிஸ்ட் வரும். அதுல இருந்து ஒரு டூ டேஸ் கழிச்சோ த்ரீ டேஸ் கழிச்சோ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு பதினஞ்சு நாள் மினிமம் இருக்கும். அந்த பதினஞ்சு நாள்ல முன்னாடியே நம்மளுக்கு, அதாவது தேர்தல் என்னைக்கு நடக்குமோ அதுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்ல செக் பண்ணிடலாம். அப்படி செக் பண்ணும்போது ஒருவேளை ஜனவரி மாசத்துல இருந்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வெளியேற நாளுக்கு முன்னாடி வேணும்னே டெலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதையும் நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு கிளியர் கட்டா கண்டுபிடிச்சிடலாம் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு. சப்போஸ் இந்த டயத்துல பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம எலெக்ஷன் கமிஷன்ல போய் புகார் பண்ணலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிசம்பர் மாசத்தை செக் பண்ணும்போது இந்த பேர் இருந்தாங்க, இந்த மூணு மாசத்துல பர்பஸ்ஃபுல்லா ஐநூறு பேரை எழுநூறு பேர் டெலீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியா புகார் பண்ணிடலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த பீரியட்ல புகார் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு போகலாம், கோர்ட்டுக்கும் போய் கேஸ் போட்டு கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணலாம். அதெல்லாம் விட்டுட்டு திடீர்னு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட மாதிரி எலெக்ஷன் அன்னைக்கு அறுநூறு பேர் காணும் எழுநூறு பேர் காணும் அப்படின்னு சொன்னா உண்மையிலே சொல்ல போனா ரொம்ப வருத்தமான விஷயம் தான். நான் இதை சொல்றதுனால நிறைய பேர் வருத்தப்படுவாங்க, கோபம் கூட படுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல கவனக்குறைவா இருந்திருக்காங்க, மிகப்பெரிய அளவுல மெத்தனமா போக்க கடைபிடிச்சிருக்காங்கிறதான் நான் பாக்குறேன். அது யாரு கடைபிடிச்சாங்க என்ன ஏதுங்கிறது தெரியல. பர்டிகுலரா ஒரு பத்து ஓட்டு இருபது ஓட்டு ஒரு பூத்துல வந்து ஆயிரத்தி இரநூறு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு ஓட்டு அதிகபட்சமா மிஸ் ஆச்சுன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு வீடா போய் செக் பண்ணாதான் அது தெரியும். ஆனா டிராஸ்டிக்கா மிகப்பெரிய அளவுல ஒரு ஐநூறு அறுநூறு எழுநூறு ஓட்டுகள் குறையுது அப்படின்னா முதல்லயே லிஸ்ட்ல தெரிஞ்சிருக்கும். முதல்ல ஒருவேளை டெலீட் பண்ணியிருந்தாங்கன்னா, இல்ல ரெண்டாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாசத்துல ஆட் பண்ற டயத்துல ஆட் பண்றது மாதிரி இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு டெலீட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ஏரியால ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க, அவங்க டெலீட் ஆயிடுச்சு. ஒரு ஏரியால ஐநூறு பேர் இருந்தாங்க, டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்து எலெக்ஷன் டேட்டு, அதாவது எலெக்ஷன் தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே கிளியர் கட்டா தெரியும். இல்லைனாலும் ஒரு பத்து நாள் முன்னாடி தெரியும். அதுல வந்து அந்த லிஸ்ட் போட்ட பிறகு அதுக்கு பிறகு அடிஷனும் டெலிஷனும் நடக்காது. ஸோ அதுதான் ஃபைனல் ஓட்டர்ஸ் லிஸ்ட். அந்த லிஸ்ட் வாங்கிட்டு அதுக்கு பிறகு பார்த்து அதுக்கு பிறகு டெலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல வேண்டியது அவசியம் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி தான் ஆயிருக்கும். அதுக்கு முன்னாடி ஆனதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அங்க உள்ள பூத் ஏஜென்ட், அங்க உள்ள நிர்வாகி எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்கு தான் காரணம். இல்ல அப்படின்னா இது நடக்கவே நடக்காது. இதை தாண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அண்ணாமலையை தோற்கடிக்கிறதுக்காக அப்படி ஒருவேளை கட்சியிலே அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரூமர் கிளம்புறதுக்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கோ இல்ல அந்த ஏரியால உள்ளவங்களுக்கு இந்த ஏரியால நாற்பதாவது நம்பர் பூத்துல ஆயிரத்தி இரநூறு வாக்காளர்கள் தெரியும் அப்படின்னா, இல்ல ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் அதிகபட்சம் வச்சுங்க, ஆயிரத்தி ஐநூறு தெரிஞ்சுன்னா எண்ணூத்தி நாற்பது காணும்னா மிச்சம் எவ்வளவு, அறுநூத்தி அறுபது வாக்காளர்கள், அறுநூத்தி அறுபது பேர் தான் இருக்காங்கன்னா திடீர்னு எண்ணூத்தி நாற்பது காணல அப்படிங்கிறது தெரியாதா? இல்லைன்னா அவங்க ஒண்ணு ஒன் பை ஒன்னா பார்க்க வேண்டாம். ஒரு லிஸ்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா, பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா ஒரு பேப்பர்ஸ் வரும், ஒரு நூறு ஷீட் பேப்பர்ஸ் வரும் அந்த பூத்துல உள்ள எல்லாம். அதுல கடைசி நம்பர் சீரியல் நம்பர் வைஸ் வரும். ஓ, அறுநூத்தி அறுபது தான் வந்திருக்கா, என்ன ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்த இடத்துல அறுநூத்தி அறுபது தான் வந்திருக்குது. அப்ப மக்கள் கண்டிப்பா ஓட்டர்ஸ் நிறைய பேர் டெலீட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கே நீங்க புகார் கொடுத்திருந்தீங்கன்னா பரவாயில்ல. அது எல்லாத்தையும் விட்டுட்டு எலெக்ஷன் அன்னைக்கு வந்துட்டு ஆஹ் இவ்வளவு பேர் காணும், ஃபாரின்ல இருந்து வந்து ஓட்டு இல்லை, இங்க உள்ளவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொன்னா அது சரி கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் மேல மிகப்பெரிய அளவுல நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்கள் ரெண்டு விஷயம், ஒண்ணு அவங்களா வாலண்டியரா போய் பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். Election Commission of India voters helpline ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல ஓட்டர் ஐடி அடிச்சாலே எந்த பூத்து, எந்த பூத்துல எந்த சீரியல் நம்பர் கிளியர் கட்டா வந்துடும். ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் சிம்பிளான ஒரு இது. அதுல போயிட்டு நம்ம ஓட்டர் ஐடியுடைய டிஜிட் அடிச்சாச்சுன்னா எல்லாமே வந்துடும். ஒருவேளை மொபைலை வந்து நம்ம ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் அடிச்சா கூட எந்த பூத்துல பூத் நம்பர், எந்த இடத்துல வந்து ஓட்டு போடணும், நம்மளுடைய சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறது கிளியர் கட்டா வந்துடும். ஸோ இந்த மாதிரி பார்க்க தெரிஞ்ச மக்கள் பார்த்துருவாங்க. அதுவும் கூட மெத்தனமா இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு விவரமே தெரியாது. ஸோ அவங்க எல்லாம் வந்து பார்த்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஓட்டர் ஐடி வீட்டுல வச்சிருப்பாங்க, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும். ஆனா ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல வாக்காளர்கள் அந்த ஓட்டு போட வேண்டிய அந்த டேட்ல அவங்களோட லிஸ்ட் வந்து மிஸ் ஆயிருக்கும், அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப இதனுடைய மெயினான டியூட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த பர்டிகுலரா ஒரு ஒரு வார்டு இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு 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 பூத் இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பூத் உண்டுன்னா ஒரு கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி ஐநூறு பூத்துக்கு ஒருத்தர் ஒவ்வொரு ஒரு பூத்துக்கு ஒரு மூணுல இருந்து நாலு பேர் இன்சார்ஜா இருப்பாங்க. அந்த நாலு பேருமே கவனிக்காம விட்டாங்களாங்கிறத எனக்கு தெரியல. அதே மாதிரிதான் சென்னையில நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில இடங்கள்ல பிஜேபி எங்கெல்லாம் ஜெயிக்கமா இருக்கோ அது மாதிரி. அதை என்னால ஏத்துக்கிடவே முடியாது. ஏன்னா அது நடந்திருந்தா கூட, வேணுமென்னே பண்ணியிருந்தா கூட இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தான் அந்த பாஜக நிர்வாகிகளுடைய வேலை. பட் பர்டிகுலரா அந்த ஒரு ஒரு பூத்து மேனேஜ் பண்ற ஒவ்வொருத்தருடைய வேலை.
அதை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. நம்ம குறை சொல்றதோ குற்றம் சொல்றதோ தேவையில்லை. ஆனா இனிமே ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மூணு மாசம் முன்னாடி ஒரு ஓட் லிஸ்ட் எடுக்கணும். எடுத்துட்டு அதுல யார் யாரெல்லாம் மிஸ் ஆயிருக்காங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லிஸ்ட் அவங்கள்ட்ட இருக்கும். அதுல இருந்து நம்பர் டிராஸ்டிக்கா குறைஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு வீடா ஏறி இறங்கி அவங்களுக்கு ஓட்டரை வந்து ஆட் பண்ணிடலாம். இல்ல அதுக்கு பிறகும் கூட அவங்க வந்து பர்பஸ்ஃபுல்லா அந்த ஓட்டர்ஸை ஆட் பண்ணலாம், இல்லைன்னா டெலீட் பண்ணலாங்கிற பீரியட்ல டெலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்ல தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னாடி பூத்து ஸ்லிப் கொடுப்பாங்க இல்லையா, அப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். போய் எலெக்ஷன் கமிஷன்ல இது பண்ணியிருக்கணும். போய் முறையிட்டுட்டு கோர்ட்லயே போயிட்டு இந்த தேர்தல் வந்து இந்தந்த பூத்தஸ் பூத்துல வந்து நடத்தக்கூடாது, ஏன்னா இத்தனை பேர் மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெளிவா கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா கோர்ட் வந்து அதை ஸ்டே பண்ணும். ஏன்னா இதை பர்பஸா பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிரும். ஆனா அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கவனிக்காம நம்மளுடைய கவனக்குறைவுனால தப்பு பண்ணது அவங்களாவே இருக்கட்டும், தப்பு பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்கதான் விஞ்ஞானபூர்வமான முறையில உள்ளே பண்ணக்கூடியவங்க தானே. அப்ப இதையும் விஞ்ஞானபூர்வமான முறையில பண்ணுவாங்க. அதை பண்ணுனா கூட அதை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இவங்க பார்த்து ஒர்க் பண்ணிருக்கணும். அதை தவற விட்டுட்டாங்கிறது ரொம்ப கிளியரா இந்த தடவை தெரியுது. இந்த தவறு இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்காம இருந்தாதான் அண்ணாமலை அவர்கள் வந்து நம்முடைய எழுபது வருஷம் கனவு வந்து நிறைவேறணும் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் முதல்வர் வரணும் அப்படிங்கிற கனவு நிறைவேறணும்னா இந்த தவறுகள்ல இருந்து பாடம் படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஒர்க் பண்ணணும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை இதை மீறி ஜெயிப்பாரான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுகள் மிஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுகள் மிஸ் ஆனா கூட எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருந்துச்சு. அதுல வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் மிஸ் ஆயிருந்தா கூட இவருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் போனா கூட இவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல உறுதியா அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு கிடைத்த தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.